டீக்கும் முதலீடுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. சம்மந்தம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு டீயோட விலை வந்து பத்து ரூபாய். ஒரு நாளைக்கு ரெண்டு டீ குடிக்கிறீங்க. ஒரு மாதத்துக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய தொகை வந்து அறநூறு ரூபாய். ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய். இப்போ இந்த மாதம் மாதம் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அறநூறு ரூபாயை ஒரு மியூச்சுவல் ஃபண்டு சார்ந்த முதலீட்டு திட்டத்தில் முதலீடு பண்ணுறீங்க. பத்து வருஷத்துக்கு முதலீடு பண்ணுறீங்க. ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து அது returns, அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ் வளர்ந்துக்கிட்டே வருது. நீங்கள் பத்து வருஷம் நீங்கள் கட்டக்கூடிய மொத்த தொகை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இப்போ அந்த பத்தாவது வருஷத்தில் உங்களுக்கு எல்லாம் லாபம் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். சின்ன தொகை தான். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். இப்போ எதிர்கால தேவை உங்களுக்கோ உங்களுக்கு குடும்பத்துக்கோ பணம் சார்ந்த தேவைகள் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த எதிர்கால தேவைகளுக்கு நீங்கள் மாதம் மாதம் உங்களால் முடிந்த ஒரு தொகையை வந்து இந்த மாதிரி சின்ன மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த முதலீடுகளில் வந்து முதலீடு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு நல்ல தொகை வந்து உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் சார்ந்த திட்டங்கள் நீங்கள் முதலீடு செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்களுக்கு நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.